வீண் வார்த்தைகள் பார்க்கட்டும்.
ஆமா.
இந்த சபை இருக்கிறதா சபை, இது எப்பேற்பட்ட சபை?
ஆ திருவாகிய மகாலட்சுமி பொழுது சபை.
மகாலட்சுமி, மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய சபை.
மகாலட்சுமி. ஆ வடகத்தாடு மகாலட்சுமி.
ஆமா, மோகன மோகன லட்சுமி, மோகன மோகன லட்சுமி,
ஓ வடகர தாண்டது மகாலட்சுமி,
காவி காவி லட்சுமி.
காவி லட்சுமி.
ஆமா. ஓ ஆமா.
வீண் வார்த்தைகள் பார்க்கட்டும். லட்சுமி கடாட்சம் பொருந்திய சபை.
ஆ ஆ ஆ ஆ
அமர்ந்திருக்காங்க பாத்தியா? நான்முக வண்ணத்தார் இருக்கும், நாவிலே குடியிருக்கும். ஆடா அப்படி நாவிலே குடியிருக்கும், நற்கலை வாணிக்கும்.
ஐயா, நாவில கூட இருக்கும். ஆமா, வாணிக மகாராஜா, எங்க நாவல குடி இருக்கிறப்ப?
இந்தா ஆ ஏன் கலைவாணி இருக்கிறாடா?
ஆமா, எங்க இருக்கிறா?
எங்க இருக்கிறா?
ஒரு வண்டி நிறைய மாவு தான் இருக்குது.
என்ன மாவு?
காலைல தூங்கி எந்திரிக்கிற உட்கார இட்லி எங்குதுன்னு பல்லு விளக்காம தின்னுட்டு போடுறேன்.
பல்லு இருக்காம.
ஓ
நீ பேசக்கூடியதே அந்த நாவில் கலைவாணி அமர்ந்தால் உன்னுடைய வாய்ஸே வருது.
ஆமா ஆமா ஆமா, மிசுக்கண்டால் தான் வருது.
அது தெரியுமா உனக்கு?
எனக்கு என்ன உனக்கு என்ன தெரியும்?
ஏய், இதை அமர்ந்திருக்காங்க பத்தியா?
பதினஞ்சு உட்கார. ஆமா
ஆமா.
நான்முக வண்ணத்தா இருக்கும், நாவிலே குடியிருக்கும், நற்கலை வாணிக்கும்.
ஆ ஆஹா ஆ ஆ குருதெய்வம் வணக்கம்.
அமர்ந்திருக்கக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம் அனைவருடைய வாதத்திற்கும் இந்த சிறியவன் ஒரு கோடி வணக்கம்.
ஆ ஒரு கோடி வணக்கம்.
ஏய், ஆள் விளக்கம் ஓடியா.
டேய் மச்சான், ஃபர்ஸ்ட் ஒருத்தன் வந்தா அவன் விதி விதத்தரக்கணா.
ஓ ஆமா, யாரு இவர்? அவன் திறக்கா என்னது பாத்தா? சரி போ, எப்படி இருக்குன்னு தின்னு பார்த்துட்டு சொல்றேன். போங்க போ. ஆ
ஏய், எப்படிடா விளக்கம்?
ஓ
ஆமா,
அடுத்த அடுத்தன்றீங்களே, எவ்வளோ தடுத்திருப்பீங்க?
ஏய், நான் என்ன அறக்கிறாடா நானு?
ஆ
உன் பொண்ணை கூட்டணும் வா.
ஆ
நான் அறக்கிறேன் நானு. ஆ
எம்மா அடி அடிக்கிற
ஆ சரி மகாராஜா.
எம்மா அடி அடிக்கிற?
நீ உன் அப்பனுக்கே பிறந்திருந்தா
இல்ல. ஆ
இல்ல, நான் கண்டவனுக்கு தான் பிறந்தேன்.
ஒரு இரியா ஒரிஜினல் உங்க அம்மா பாஸ்கர் உங்க அப்பனுக்கே பெற்றிருந்தா.
ஆ எங்க அப்பனுக்கே என்ன பெத்திருந்தா.
சொல்லு மச்சான், சொல்லு மச்சான், சொல்லு மச்சான், சொல்லு மச்சான், சொல்லு மச்சான், சொல்லு மச்சான்.
ஏய் இருடா டேய், அந்த உட்காந்து ஏய் இருடா உட்கார போய். ஏய் அந்த உட்கார ஓட மாதிரி மச்சான்.
ஆ வா மச்சான், அவனை அடிக்கவா முடியாது.
ஆம்பளை என்ன அவன் இழுத்து போட்டு அடிப்பான்.
நான் என்ன
அங்கே
அப்படி மதத்தரக்க மதத்தரக்க மதத்தரக்க
ஆமா. ஆ
ஆமா ஆமா ஆமா.
மதத்தரக்கன்னு சொன்னேன். தம்பி, நான் எப்பேர் வட்டாளு?
எப்படி?
ஓடியா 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 ஓடியா. ஏய் ஏய், இது மதத்தரக்க எப்பேர் வட்டாளு?
ஆமா, எப்படி?
அட வீர தீரன் நானே, வீர சூர தீரன் நானே. ஏய் வீர தீரன் நானே, வீர சூர தீரன் நானே.
சேனை சேனை பெண்கள் எல்லாம் வாங்கி வருவானே. அட வீர தீரன் நானே. அட எங்கு நிறைந்தவன் நானே. அட எங்கு நிறைந்தவன் நானே. அட இணை இல்லை அவர் தானே. எனக்கு இணை இல்லை ஒருவர் தானே. அட சண்டை இல்லாமல் சாதகை இல்லையோ. அட சண்டை இல்லாமல் சாதகை இல்லையோ. அட அடிப்பார் உன்னை உனக்கு. ஐ ஐ பேர் ஆளு.
மக்களே, விடாத்து பாத்தியா?
ஓ எப்படி எப்படி ஓடுவதிலே மான்குட்டி,
மகாராஜா எப்படிப்பட்ட ஆளு? ஓடுவதிலே மான்குட்டி, துள்ளுவதிலே சி ஓடுவதிலே மான்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி,
ஓடுவதிலே மான்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி, சீருவதிலே
சீருவதிலே
சிறுவதிலே சிங்கக்குட்டி, மகாராஜா தின்னுவதிலே பன்னிக்குட்டி.
சிங்கக்குட்டி. ஆமா, பன்னிக்குட்டி.
நான் தின்றத்துல பண்ணி குட்டின்னு என் கூட காலையில நின்னு ஒரு நாளைக்கு சாப்பிட்டியா? ஆட்டம் முடிஞ்சவனே பேக தூக்கின்னு பைனான்ஸ் வேலைக்கு வர்றவன் அவன் சாப்பிட்டானா?
ஓய்
நான் சாப்பிட்டா என்ன, என் தம்பி சாப்பிட்டானா?
ஆ.
நீ சாப்பிடுறா. என்ன அடிச்சா அவனை அடிச்சா என்ன அடிச்ச மாதிரி இவன் இன்னொரு மடியா அவனா?
அப்படி ஆ.
யோ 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 யோ
அடியா
அவனை அடிக்க முடியாதா?
யோ யோ
அடியா. ஐயோ அப்பா, ஐயோ அப்பா.
யாரா தம்பி சூரவேசக்காரன்?
ஆ, என்ன பண்ணீங்க?
யார தோட விடக்கூடாது இவனே.
என்ன ஊரா நீ?
அதான் உங்களை படிக்கிற இடம் பாரு.
கலாகுளம் பக்கத்துல ராஜந்தாங்கல்.
ஆமா,
உன் பேர் என்ன?
என் பேரு பஞ்சாசரம்.
பஞ்சாச்சரம்.
ஆமா.
இந்த பக்கம் திரும்பி எந்த பக்கம் திரும்ப.
ஆ.
உன் பேரு பஞ்சாச்சரம்.
ஆமா.
இந்த வேஷம் உனக்கு யார்?